வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம், வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் என இரண்டும் கலந்து தான் நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படின்றது தான் தெரியாது. எப்போது புதையல் யோகம், அதிர்ஷ்டம் யோகம், நல்ல விஷயம், லாபம் எப்போ கிடைக்கும்னு தெரிஞ்சால் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்து அதை நழுவ விடாமல் கைப்பற்றிக் கொள்வோம். அதேபோல் எப்போ விபத்து, செய்வின, வசியம் அல்லது வேறேனும் நஷ்டம் எந்த விஷயத்தில் ஏற்படும், எப்போது ஏற்படும் தெரிஞ்சால் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்து அதிலிருந்து தப்பிச்சுக்குவோம் இல்லையா? ஸோ அந்த இரண்டை பற்றியுமான பதிவாக இது இருக்க போகிறது. பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே மிதுனத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை மிருகசிரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. நீங்கள் மிதுனத்தில் பிறந்திருந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீர்கள். ஸோ இப்போது எப்படியா இருந்தாலும் குரு திசை, சனி திசை, புதன் திசை, கே திசை, சுக்கிர திசை இதெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். கண்டிப்பாக குரு திசை இல்லாமல் உங்களோட வாழ்க்கை இருக்காது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ இந்த குரு திசை நடக்குது என்றால் அல்லது குரு புத்தி நடந்தாலும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம், பொருள், கௌரவம் மற்றும் புதையல் யோகம் மற்றும் தங்க நகை யோகங்கள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. கார், வண்டி, வாகன யோகங்கள் உண்டு. அதற்கு பிறகு இந்த சனி திசை காலகட்டத்தில் மறைமுகமான வேலை தொழிலால் சில இல்லீகல் பண்ணுறது மூலமாக பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்கள் அல்லது ஒரு உறவுகள் பிரிவோ அல்லது இழப்புக்கோ பிறகு அந்த சொத்துக்கள் பங்குகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. இதற்கு அடுத்தபடியாக புதன் திசை மற்றும் புதன் புத்தி காலகட்டத்தில் சொத்து பத்திர வில்லங்கங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணை வழியில் வருமானம் கிடைக்கும். Lottery ticket, share market, trading போன்ற மூலமாக லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதுவே அந்த கே திசை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டு பணம், வெளிநாடு யோகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய நபர்களால் லாபங்கள், வேறு மதத்தவர்களால் லாபங்கள் போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? அதேபோல் சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ நடந்தால் வாழ்க்கை துணை, காதல் மற்றும் பிள்ளைகள் ரீதியாக பணவர் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இந்த புதையல் யோகம் சொல்லக்கூடிய தங்க நகை, பணம், பெரும்பாலான பணம் யோகம் அது எப்போ அதிகமாக இருக்குன்னா குரு திசையில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பும் மற்றும் புதன் திசையில் கிடைக்க வாய்ப்பும் கேது திசையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப உண்டு. அதுவே இந்த ஏவல் பில்லி சூனியம் செய்வினை எதிர்பாராத விபத்துகள் நடப்பதற்கு சனி திசை அதிகமான முறையில் வாய்ப்பினை கொடுக்கும். சனி திசையில் அந்த மாதிரி நடக்கிற சான்சஸ் நிறைய இருக்குது. குறிப்பிட்ட சனி திசையில் ராகுபுத்தி காலகட்டங்கள் மற்றும் சனி திசையில் குரு புத்தி காலகட்டங்களில் வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கும், ராகுபுத்தி நடக்கும் பொழுது, அதாவது சனி திசையில் ராகுபுத்தி நடக்கும்போது ஏவல் பில்லி சூனியம் செய்வினையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இங்கே உண்டு. பெரிதளவு தொழில் நஷ்டம் அல்லது வேலையில் கஷ்டம் அப்படின்றது சனி திசையில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சனி திசையில் நடக்கவில்லை என்றால் சனி புத்தியிலாவது அது நடக்கும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. இந்த புதனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை, ஒப்பந்தம், கான்ட்ராக்ட், கையெழுத்து, சர்டிஃபிகேட் மற்றும் பத்திரங்கள், வில்லங்குகள் போன்றவற்றில் பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த கேதுனுடைய திசாபுத்தி அல்லது திசையிலோ புத்தியிலோ உடல்நிலை சம்மந்த மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஸோ அதிலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமான பெரிய பெரிய உறவுகளை இழக்க நேரிடும் இந்த கேதுனுடைய திசாபுத்தி காலகட்டங்களில். ஸோ அதிலையும் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். மேலும் இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படாமல் வாழ்க்கையில் உங்களுக்குண்டான பணவரவு உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் கஷ்ட நஷ்டம், முக்கியமாக உயிர் இழப்பு மற்றும் வேறேனும் செய்வினை போன்ற விஷயத்திலும் தப்பிக்கணும் அப்படின்று நீங்கள் நினைத்தால் மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதுமே உங்களுடைய ராசிநாதனான புதன், அந்த புதனுக்குரிய அதிதேவ தெய்வம் பெருமாள், பெருமாளுடைய வழிபாடு துளசி மாலை சாற்றி வணங்குவது, அதுவும் புதன்கிழமை என்று விஷ்ணுவுக்கோ பெருமாளுக்கோ 8 புதன்கிழமை தொடர்ந்து நீங்கள் துளசி மாலை சாற்றி வணங்கி விட்டு வருகின்ற பொழுது எப்பேற்பட்ட கண்டம் விபத்து பிரச்சனை இருந்தாலும் அதில் நீங்கள் தப்பிப்பது உறுதி. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட காவல் தெய்வமாக உங்களை காக்கும் கண்ணனாக அந்த பெருமாள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.